ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இன்று முதல் உனக்கு சுக்கிர திசைதான். இதோ உனக்கான அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. என் வாக்கினை கேட்ட நேரத்தில் உனக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். நீ புலம்புவது எனக்கு நன்றாக தெரிகிறது. என்னவென்றால், என்னால் என் பிரச்சனைகளை சமாளிக்க முடியவில்லையே என்றுதான். எனக்கு எப்படியாவது உதவி செய்யுங்க என்றுதானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதோ உன்னுடைய உதவியை எதிர்நோக்கியே நான் காத்து கொண்டிருக்கேன் என்று நீ வருத்தப்பட்டு பேசியதை கேட்டுக்கொண்டுதான் உன்னிடம் நான் வந்தேன். உன் முருகப்பெருமான் சொல்வதை கடைசி வரை கேளு. நீ எதற்காகவும் பயப்பட வேண்டும். நீ இப்போ போராடிக்கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் வேதனைப்படுகிற விஷயத்தை நான் உனக்காக முடித்து கொடுக்கப் போகிறேன். இதோ அந்த நேரம் அந்த நேரம் வந்ததினால்தான் என்னுடைய சங்கமமான இந்த முகத்தை பார்க்க முடிந்தது உனக்கு. இதை பார்த்த இந்த நொடி முதல் உன் மனசை நீ தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இனி நடக்கப் போகிற எல்லாமே உன் நல்லதுக்காகத்தான் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் முருகப்பெருமானின் விளையாடுகளில் திருவிளையாடுகளில் எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். அது உனக்கு பார்ப்பதற்கு உனக்கு நல்லது போல் தெரியவில்லை, ஆனாலும் அதன் முடிவானது உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். இதோ நட நடப்பவை எல்லாவற்றையும் நானே நடத்தி காட்டுவேன். இது நல்லபடியாக நடந்தது, உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும் என்றுதான் நீ உறுதியாகச் சொல்கிறேன். ஆம், நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதிர்பார்க்காத சில விஷயங்கள் கிடைக்கும், பல விஷயங்கள் கிடைக்காமலும் போகும். வேண்டும் போது கிடைக்காததும் எதிர்பாராத போது நடக்கிறது எல்லாமுமே இந்த மனித வாழ்க்கையில் கலந்த ஒன்றுதானே. ஆகவே யாரையும் புண்படுத்தாதவாறு நீ பேசுவதை செய்வது அறி அதாவது நீ பேசுவதை மனம் திறந்து பேசு, நிதானத்தோடு பேசு என்றுதான் உன் சா உன் முருகப்பெருமான் சொல்கிறேன். யாரையும் மனம் புண்படுத்தும்படி பேசிவிடாதே. அது அவர்களை கஷ்டப்படுத்துவது என்னையே நீ கஷ்டப்படுத்துவது போலத்தான் ஆகும். அதுபோலத்தான் உனக்கான வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவதற்கான தரு தருவதற்கான பல சோதனைகளை தருவதற்காக மட்டும்தான் நான் இருக்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். இழக்கக்கூடாததை நீ இழந்து விட்டதாக எண்ணி வருத்தப்படும் வேளையிலும் நீ பொறுமையோடு இருந்து இருந்தாயானால் எல்லாமே கூடிய விரைவில் திடீர் திருப்பமாக உன்னை வந்து சேரும்.
இதோ உன் வாழ்க்கையில் உனக்கு வர்ற கஷ்டம் எல்லாவற்றையுமே உன்கிட்ட இருந்து நிச்சயமாக விலக்கி வைப்பேன் என்று நான் சொன்னேன் அல்லவா? அது நிச்சயமாக நடக்கும். என்னுடைய செல்ல பிள்ளையை உருவத்தில் நீ என்னை பார்த்தேனா உன்னுடைய வாழ்க்கையை நான் நிச்சயமாக பிரகாசிக்க வைப்பேன். என்னை பாதுகாத்து என்னை பாதுகாப்பாக வைத்துக்கொள் என்று என்னிடம் கையேந்தி நீ நிற்கும்போது உன் முருகப்பெருமான் உனக்கு பாதுகாப்பாக இருந்து நீ என்ன நினைக்கிறாயோ அதை உனக்கு கிடைப்பதற்கு உனக்கு தடையாக இருக்கிற எல்லா விஷயங்களையும் உன்கிட்ட இருந்து விலக்கி வைத்து வெற்றியை மட்டும்தான் உனக்கு தரப்போகிறேன். நீ என் கரத்தையும் என்னுடைய வேலையும் தொட்ட நேரத்தில் உனக்கு எல்லாம் உன் கையில் நிச்சயமாக அது நல்லதாகத்தான் கிடைக்கும். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்கிறாய் அல்லவா? ஆகவே எதிர்பாராத அதிசயத்தை நிகழ்த்தி நிச்சயமாக உன்னை ஆச்சரியப்பட வைப்பேன். திடீர் திருப்பமாக நீ நினைக்காததெல்லாம் நடத்தி கொடுத்து நினைத்ததை எளிதில் முடித்து கொடுக்கப் போகிறேன் உன் முருகப்பெருமான். இதோ நான் தரும் அன்பான அருள்வாக்குத்தான் இது. நான் எப்போதும் உன் கூடத்தான் இருக்கிறேன் என்கிற என்பதை நீ எப்பொழுதும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்காக நான் நல்ல திட்டம் ஒன்று போட்டு வைத்திருக்கிறேன். அது என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக தெரியாது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் உன் முருகப்பெருமான் நிச்சயமாக சேர்ப்பேன். அதே கீழே விழுகிற விதைகளும் கீழே விழும் அருவி நீரும் தான் மனிதர்களுக்கு உபயோகமாக உண்ண உணவும் நீரையும் கொடுக்கிறது. இதுவரைக்கும் கீழேயே நாமும் விழுந்து கிடக்கிறோமே, நம் வாழ்க்கையும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதே என நினைத்துத்தானே வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கீழே விழை விழுந்த விதையானது எப்படி முளைத்து வருகிறதோ, கீழே சொட்டு கொட்டுகிற அருவியானது அகண்டு புரண்டு ஆறாக எப்படி ஓடுகிறதோ, அதுபோலத்தான் நீயும் மகிழ்ச்சியாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தோட நீ நினைத்ததெல்லாம் அடைகிற காலம் வந்துவிட்டது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கு இப்போது புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். கீழே விழுவதை விழுவதே எழுந்து நிற்ப நிற்பதற்காகத்தான் என்பதை நன்றாக தெரிந்து கொள். எது நடந்தாலும் அது உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகத்தான்கிறதை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அமைதியாக கொஞ்சம் தூரம் நின்று கவனிப்பது போல் பொறுமையாகவும் யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரைக்கும் ஒருபோதுமே உன் முருகப்பெருமான் நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உனக்காக நான் சொல்வதை வார்த்தைகளை கொஞ்சம் கேளு. உன்னுடைய தேடலிலும் உனக்கான தேவையிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும்.
எதற்காக நீயே பொறுப்பு ஏற்றுக்கொள்ளாதே, அதனால் அங்கே உனக்கான அவமானம் மட்டும்தான் கிடைக்கும். எதற்கெடுத்தாலும் எந்த ஒரு காரியத்தையும் நீயாக முன்னின்று நான் எடுத்து பொறுப்பு எடுத்து நடத்தி தருகிறேன் என்று யாரிடமும் போய் சொல்ல வேண்டாம். அந்த மாதிரியான ஒரு பொறுப்புகளை நீ எடுக்க வேண்டாம். அதை எடுத்து நீ சரியாக அது வரை உன்னுடைய கெட்ட நேரத்தில் அது சரியாக நடக்கவில்லை என்றால் அந்த இடத்தில் நீ அவமானப்பட்டு நிற்பாய். அது என் செல்லப்பிள்ளை அவமானப்படுவதை என்னால் பார்க்க முடியாது. ஆனால் அதில் அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், அந்த மாதிரியான எதையும் பொறுப்பு ஏற்க வேண்டாம் என்றுதான். பிறகு தன்மானத்தை இழந்து விடுவாய். அந்த இடத்தில் சில நிகழ்வுகள் வாழ்வில் புரியாமல் இருந்தாலும் பிரச்சனைதான், புரிந்தாலும் பிரச்சனைதான். ஆகவே தேவைக்காக ஓடும் இந்த உலகத்தில் நீ தேடலுக்காக ஓடுவதில் தப்பில்லை. நீ காத்திருக்க பழகிக்கொள். ஆம், எதையும் காத்திருந்து கிடைக்க பழகிக்கொள். உடனே எதுவும் நீ நினைத்தவுடன் நடக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், அல்லது எதுவும் நீ நினைத்தவுடன் எல்லாம் உன் கைக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அது மிகவும் தவறு. காத்திருக்க பழகிக்கொள். எதுவும் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதிரானவர்கள் நிச்சயம் இருப்பார்கள். அவங்க இல்லைன்னா உன் வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது. ஏதோ வாழ்ந்தோம் போனோம் என்றுதான் இருக்கும். சில இடர்பாடுகளை சந்தித்தால்தான் அதில் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வதோ எதிர்கொள்வது என்று நீ சற்று சிந்திப்பாய். அதில் உனக்கு ஒரு பாடம் கிடைக்கும். அந்த பாடத்திலிருந்து பல அனுபவங்களை கற்றுக்கொள்வாய். இவையெல்லாம் நான் சொல்வது சரிதானே? ஆகவே பொறுமை, நிதானம், நம்பிக்கை இவை யாவும் முக்கியம்தான். என் செல்லப்பிள்ளையே, நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். இது முருகனின் அருள்வாக்கு. ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர் வேலா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.